NCC பயிற்சி பெற்ற பட்டதாரிகளுக்கு இராணுவத்தில் வேலை. இந்திய இராணுவத்தில் NCC பயிற்சி பட்டம் பெற்ற பட்டதாரிகளுக்கான சிறப்பு வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இதற்கு தகுதியும் ஆர்வமும் உள்ள திருமணமாகாத இளைஞரிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. பணியின் பெயர் லெப்டினன்ட். காலியிடங்கள் 70. இதில் 7 பணியிடங்கள் போரில் இறந்த இராணுவ வீரர்களின் வாரிசுகளுக்குரியது. சம்பளமாக 56,100 முதல் 1,77,500 ரூபாய் வரை வழங்கப்படும். வயது வரம்பு 1-1-2026 தேதியின்படி 19 வயது முதல் 25 வயதிற்குள் இருக்க வேண்டும். கல்வி தகுதி ஏதாவது ஒரு துறையில் குறைந்தது 50% மதிப்பெண்களுடன் இளநிலை பட்டம் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். மேலும் NCC தேர்வில் குறைந்தபட்சம் B grade தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். போரில் இறந்த இராணுவ வீரர்களின் வாரிசுதாரர்கள் 50% மதிப்பெண்களுடன் இளநிலை பட்டம் பெற்றிருக்க வேண்டும். NCC சான்றிதழ் தேவையில்லை. உடற்தகுதி உயரம் 157 சென்டிமீட்டரும் உயரத்திற்கேற்ற எடையும் இருக்க வேண்டும். உடற்திறன் தேர்வு 2.4 கிலோமீட்டர் தூரத்தை 10.30 நிமிடத்துக்குள் ஓடி கடக்க வேண்டும். சிட்-அப்ஸ், புஷ்-அப்ஸ், புல்-அப்ஸ் மற்றும் நீந்துதல், கயிறு ஏறுதல் போன்ற உடல்திறன் சோதனையிலும் வெற்றி பெற வேண்டும். தேர்வு செய்யப்படும் முறை உடற்தகுதி, உடற்திறன் தேர்வு, மருத்துவ பரிசோதனை மற்றும் SSB நேர்முக தேர்வின் மூலம் தகுதியான நபர்கள் தேர்வு செய்யப்படுவார்கள். SSB தேர்வு நடைபெறும் மாதம் நவம்பர் 2025. நேர்முக தேர்வுக்கான அழைப்பு கடிதம் மின்னஞ்சல் முகவரிக்கு அனுப்பி வைக்கப்படும். நேர்முக தேர்விற்கு அழைக்கப்படும் விண்ணப்பதாரர்களுக்கு ரயில், பேருந்து கட்டணம் வழங்கப்படும். SSB நேர்முக தேர்வின் போது ஆன்லைன் விண்ணப்ப படிவத்தினை உரிய இடத்தில் சமீபத்திய புகைப்படத்தை ஒட்டி அதனுடன் தேவையான அனைத்து சான்றிதழ்களையும் அசல் மற்றும் நகல்களையும் இணைத்து சமர்ப்பிக்க வேண்டும். பணிக்கு தேர்வு செய்யப்படும் விண்ணப்பதாரர்களுக்கு சென்னை ஆபீசர் ட்ரைனிங் அகாடமியில் 49 வாரங்கள் பயிற்சி வழங்கப்படும். பயிற்சி ஏப்ரல் 2026இல் தொடங்கும். நேர்முக தேர்வு, உடற்தகுதி தேர்வு நடைபெறும் தேதி, இடம் போன்ற விவரங்கள் மின்னஞ்சல் மூலம் தெரிவிக்கப்படும். பணிக்கு தேர்வு செய்யப்படுபவர்களுக்கு உதவித்தொகையுடன் அதிகார பணிகளுக்கான பயிற்சி அளிக்கப்படும். பயிற்சிக்கு பின் லெப்டினன்ட் பணி வழங்கப்படும். தகுதியானவர்கள் www.joinindianarmy.nic.in என்ற இணையதளம் மூலம் ஆன்லைனில் விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பித்தவுடன் விண்ணப்ப படிவத்தை பிரிண்ட் செய்து கைவசம் வைத்துக் கொள்ளவும். ஆன்லைனில் விண்ணப்பிப்பதற்கான கடைசி நாள் 10-9-2025.